எனக்கு அன்பானவர்களே, இறைமகன் இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். ஒரு புதிய நாள், ஒரு புதிய கிருபையை தேவன் தந்து உங்களை நடத்துகிறார். நீங்கள் ஏன் சோர்வோடு கூட இருக்க வேண்டும்? மனக்கவலையோடு இந்த நாளை ஏன் துவங்குகிறீர்கள்? உங்கள் கவலைகளை, பாரங்களை எல்லாம் கர்த்தர் மேல் வைத்து விடுங்கள். அவர் ஆதரிப்பார். வாழ்க்கையிலே எல்லாருக்கும் பிரச்சனைகள் இருக்கிறது. உங்களுக்கும் இருக்கிறது, எனக்கும் இருக்கிறது. ஊழியர்களாகி என்னை போன்றவர்களுக்கு எவ்வளவோ பிரச்சனைகள். ஆனால் இவைகளுக்கு மத்தியில் தான் நாங்கள் கர்த்தருக்குள் பலன் கொண்டு திடன் கொண்டு ஓடிக்கொண்டே இருக்கிறோம். ஆண்டவருக்காக ஊழியம் செய்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் கூட பிரச்சனைகளை மேற்கொண்டு தைரியமாய் வாழ பழக வேண்டும். சரி, ஜெபத்தை கேட்பேன் என்று சொன்னார். உனக்கு என்ன மன்றாட்டு, உன் வேண்டுதல் என்ன என்று கேட்ட ஆண்டவர் ஜெபத்திற்கு எப்படி பதில் கொடுப்பார்? இன்றைக்கு ஒரு காரியத்தை கற்றுக்கொள்ளப் போகிறோம். யோவான் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 7வது வசனம். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். இந்த வசனத்தை ஓரிரு நாட்களுக்கு முன்பதாக படித்து நான் ஸ்தம்பித்து போனேன். எத்தனையோ முறை படித்திருக்கிறேன். ஆனா இந்த முறை படித்த பொழுது இந்த வசனம் என்னோடு கூட பேசியது. நீ என்னிலும் என் வார்த்தை உன்னிலும் நிலைத்திருந்தால் நீ கேட்டுக்கொள்வதை நான் உனக்கு செய்வேன். இதை யோசித்து பார்த்தேன். ஆண்டவரே, நான் உம்மில் நிலைத்திருக்கிறேனா? என் வாழ்க்கை உமக்குள் இருக்கிறதா? நான் தொடர்ச்சியாய் உம்மை நேசிக்கிறேனா? ஒவ்வொரு நாளும் உம்மை நேசிக்கிறேனா? உம்மோடு நேரம் செலவழிக்கிறேனா? நீர்தான் எனக்கு வேண்டும் என்று சொல்லுகிறேனா? நான் உம்மில் நிலைத்திருந்து கூடவே உம்முடைய வார்த்தை என்னில் நிலைத்திருந்தால் என் ஜெபத்திற்கு பதில் தருவேன்னு சொன்னீங்களே, நான் உம்முடைய வார்த்தைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறேனா? உம்முடைய வசனத்தை கிரமமாய் படிக்கிறேனா? இந்த ரெண்டும் இல்லாவிடில் நீர் எப்படி என் ஜெபத்திற்கு பதில் தருவீர் என்று நான் என்னையே அலசி ஆராய்ந்து பார்த்தேன். இந்த வசனம் என்னோடு கூட அதிகமாய் இடைப்பட்டது. இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கும் அதைத்தான் சொல்கிறார். ஏதோ தேவைக்காக என்னை தேடி வருகிற எத்தனையோ கூட்டம் இருக்கும் பொழுது நீ எனக்காக என்னை தேடி வா, என்னோடு பிணைந்து விடு, என்னை நேசி, என்னோடு கூட நேரத்தை செலவழி. நீ என்னிலும் என் வார்த்தை உன்னிலும். என் வார்த்தையை நேசித்து பழகு. உங்களை நேசிக்கிற ஒருவர் ஒரு கடிதம் எழுதியிருந்தால் அல்லது ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்பியிருந்தால் எத்தனை முறை அந்த டெக்ஸ்ட் மெசேஜை திரும்ப திரும்ப படிக்கிறீர்கள்? சில வேளைகளில் அது மனநமே ஆகிவிடுகிறது, மனதில் பதிந்து விடுகிறது. 10 வரிகளா இருக்கலாம், 20 வரிகளா இருக்கலாம், அதன் ஒவ்வொரு வரியையும் மனதில் எழுதி கொள்கிறீர்கள். நேசிக்கிறவருடைய வார்த்தைகள் இப்படி கனப்படுத்தப்படும் பொழுது இந்த நேசருடைய வார்த்தையை மாத்திரம் வாலிப பிள்ளைகளே நீங்கள் அற்பமாய் நினைப்பது எப்படி? நீ அவரில் நிலைத்திரு, அவர் வார்த்தை உன்னில் நிலைத்திருந்தால் நீ கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் நிச்சயமாய் உனக்கு செய்வார். வாலிபர்களுக்கு மட்டுமல்ல, பெரியவர்களுக்கும் இதுதான். இன்றைக்கு நம்மை சீர்படுத்திக் கொள்வோம். ஆண்டவர் இயேசுவில் நிலைத்திருப்போம். அவருடைய வார்த்தை நம்மில் நிலைத்திருக்கட்டும்.
கேட்பவை எல்லாவற்றையும் அவர் அருளி செய்வார். பரலோகத்தின் தேவனே, அன்பின் ஆண்டவரே, நீர் எங்களிலும் நாங்கள் உம்மிலும் உம் வார்த்தை எங்களிலும் நிலைத்திருக்கும் பொழுது கேட்டுக்கொள்வது எல்லாவற்றையும் நீர் செய்வீர் என்று சொல்லியிருக்கிறீர். உம்முடைய பிள்ளைகள் உம்மிலே நிலைத்திருக்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. அவ்வப்பொழுது மேலும் கீழும் ஏறி இறங்குகிற வாழ்க்கையை அல்ல, பாதி நாள் அனலாய் பாதி நாள் குளிராய் வாழுகிற வாழ்க்கையை அல்ல ஆண்டவரே. என்னாலும் உம்மை அனலாய் நேசிக்கத்தக்க ஒரு இருதயத்தை உங்க பிள்ளைங்களுக்கு தாங்கப்பா ஆண்டவரே. உங்களுக்கு நன்றி. உங்க வார்த்தை அவங்க இருதயத்துல எழுதுங்க. உம்மை நிலைத்திருக்க உதவி செய்யுங்க, ஆசீர்வதிங்க. ரட்சகர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, அவரில் நிலைத்திருங்கள். அவர் வார்த்தை உங்களில் நிலைத்திருக்கட்டும். நீங்கள் கேட்டுக்கொள்வதை ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுக்கு செய்வார். இந்த நினைவோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.